குன்னக்குடி மச்சான போல் பாட போறேன்டா.
கண்ணதாசக்கார குடி வேற சொல்லி ஊத்தி குடி கண்ணா குடி மச்சான போல் பாட.
கண்ணமுடி நீச்சலடி ஊருகைய தொட்டிக்கிட்டா ஓடிப்போ காய்ச்சலடி. போதை என்பது ஒரு பாம்பு விஷந்தான், சேர்ந்து குடிச்சா அது சோசலிசந்தான். சாமி மடம் தானே,
சொல்லுங்க இல்ல ஏனோ இந்த இடம் தான், இந்த இடம் இல்லை என்ன
சாமி மடம் தானே கொடுக்கிறாரு.
பேசி கலவங்களை
சித்தாலு பண்ண நினைச்சு இருக்கிறாரு.
கட்சிக்கார மக்கி என் ஆசை போட்டி தாலிய பாரு, மனைவி தாலிய பாரு.
கண்ணதாசங்கார குடி வேற சொல்லி ஊத்தி குடி குடி மச்சான போல் பாட போறேன்டா.
அண்ணனோ தம்பியும் எல்லாரும் இங்கே வந்தா நம்ம
ஒவ்வொரு ஆட்சி தினா வெட்டி குத்து தானே,
அண்ணனோ தம்பியும் எல்லாரும் இங்கே வந்தா டப்பாங்கு தான்.
ஒவ்வொரு ஆட்சி தினா வெட்டி குத்து தானே. எங்களுக்கு தண்ணியில கண்டம் இல்ல, எங்க ஜாதி பேதம் ரெண்டும் இல்ல.
அரைச்சா போதை இல்லையே, தூர தாண்டி நான் நடக்க பாதை இல்லையே.
போடு கண்ணதாசங்கார குடி வேற சொல்லி ஊத்தி குடி குடி மச்சான போல் பாட போறடா. ஆ
வணக்கம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்பார் வள்ளுவர் வாக்கு. அப்படி இருக்கே இதே வேதபுரி நாட்டில் இதே வேதபுரி நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து இந்நாட்டு தளபதியாருக்கு காதலியாக வேல் விழி என வேறு பெற்று வாழ்ந்து வருகிறேன். ஆமாம், ஆனா தினம் என் கூட வர வேல்விழி காணவில்லையே. ஏண்டி ரோஜா?
ரோசா பூவ போலே கண்ணே கண்ணே உன்னை கண்ணுக்குள்ள வச்சனே கண்ணி மணிய போலே. கண்ணே கண்ணே உன்னை கண்ணுக்குள்ள வச்சனே கண்ணி மணிய போலே. அடி கண்ணே கண்ணே உன்னை கண்ணுக்குள்ள வச்சனே கண்ணி மணிய போலே. அட இல்லாம நானும் இல்லை ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெஞ்சிலே. தோகமையிலே தலாட்டிலே வீசுங்காதில் சல்லடையாக தலித்து எடுத்து கொடுப்பேன், ஏன் உதிர உனக்கு கொடுப்பேன். ராசா ராசா குத்தாதடி எனக்கு வலிக்கும் வேணாமடி.
உனக்கு வலிச்சா ஒரு நொடி நானும் உசுர கையில் எடுப்பேன், உனக்கு கொடுப்பேன்.
ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெஞ்சிலே ரோசா பூவ போலே. கண்ணே கண்ணே உன்னை கண்ணுக்குள்ள வச்சனே கண்ணி மணிய போலே.
அனைவருக்கும் வணக்கம். இன்னார் செய்தாரே ஒருத்தல் அவர் நானும் நன்மையும் செய்துவன் என்ற வள்ளுவர் வாழ்மொழிக்கிணங்க இதே நாட்டில் ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்து ரோஜா என்ற பெயர் சீரம் சிறப்பாக வாழ்ந்து வருகிறேன். ஆனந்தம் உட்கார வேண்டும். அக்கா
அக்கா
ஏண்டி ரோஜா, ஏண்டி சத்யா,
அக்கா
அக்கா அக்கா எங்கிட்ட பேசாத பேசாத பேசவே பேசாத அக்கா.
நீங்க இருவரும் எங்க போயிருந்தீங்க? என்ன ஏண்டியா? ஆ ஆ ஆ ஆ
அக்கா உன்னை தேடாத இடம் இல்ல, போகாத இடம் இல்ல. இந்த ஊரு ஏறிக்கிற, இந்த ஊரு குளத்துக்கிற, தேடி தேடி காலெல்லாம் நோகுதுக்கா.
ஏண்டி ஏரிக்கிற குளத்துங்கிறது எனக்கு வேலையா?
அக்கா தப்பா நினைச்சுக்காதீங்க.
என்ன? ஆ எதுக்கு?
ஏரிக்கரைக்கு எதுக்காக போவீங்க? விறகு எடுத்துட்டு வரலான்னு போவீங்க.
ஆ எதுக்கு?
குளத்துக்கரைக்கு எதுக்கு செல்வீங்க? துணி துவச்சிட்டு இருப்பீங்களோன்னு பார்க்க போனக்கா.
ஏண்டி இந்த ரெண்டு இடத்துல பாத்தீங்களே, பாலு செட்டி பைபாஸ்ல பாத்தீங்களா?
ஆ அக்கா அங்க எதற்கா அக்கா நீங்க போக போறீங்க?
அங்கதான் வேலையே.
அப்படியா?
ஆ ஏ என்ன வேலைன்னு கேளு.
என்ன வேலைக்கா
அது ஒரு வேலை, நான் அப்புறம் உள்ள தனியா சொல்றேன். ஏ நீ எங்கதான் போயிருந்த?
சொல்லுக்கா.
வாங்க. என்ன
அக்கா, நானும் மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேக்கா.
மாரியம்மன் கோவிலுக்கு நீ போகலாமா?
ஏன்க்கா
அந்த கோவிலுக்கு போகணும்னு தகுதி இருக்குதா?
என்னக்கா ஆச்சு?
சுத்த பத்தமா இருக்கிறியா?
நான் சுத்தமா தாங்க இருக்கேன்.
ஆ நீ சுத்தமா இருக்கு, நீ என்ன நான் வச்சு சொல்றது?
என்னக்கா சொல்ற?
ஆ
ஆனந்தமும் உங்க கூட தான் வரேன், உங்க கூட தான் போறேன். நான் வேற எங்கக்கா போனேன்?
ஆ ஆஹா, அப்போ என் கூட தான் இருக்கிறேன்னு அர்த்தம்.
ஆமாக்கா.
சரிதான், நீ எட்ட போடி. டேய் வாடி இங்க.
அக்கா அக்கா நானும் காலை சென்று என் காதலை பார்த்து விட்டு ஓட்டோட்டமா ஓடி வரேன்க்கா.
நீ எங்கதான் போயிருந்த? ஆ எந்த காலேஜ்லயே?
அக்கா நான் தாங்க சென்னை லயோலா காலேஜ்ல படிக்கிறேன்.
ஆ லொயோலா காலேஜ்லயா?
ஆமாக்கா.
ஓ, அந்த காலேஜ்ல கூட உனக்கு தெரியுதா?
தெரியும்க்கா, சென்னையில தாங்க இருக்கு.
அந்த காலேஜ் எங்க இருக்குது? சென்னையில இருந்து யாருக்கு தான் தெரியும். சரிதான் சரிதான். என்னை காதலிக்கிறியா? யார காதலிக்கிற?
ஆமாக்கா, என் தாய் மாமனதாக்கா.
தாய் மாமனை காதலிக்கிற.
ஆமா.
காதலிப்பது பெரிதல்ல, காதலிப்பவரை திருமணம் செய்து கொள்ளணும்.
ஏக்கா அக்கா நம்பிக்கை இருக்கவே தான் திருமணம் செஞ்சுக்குவேன், பயப்பட வேண்டாம்.
என்ன? ஆ அவங்கள ஏமாத்துக்க மட்டும் போறடியே.
நான் ஏமாத்த மாட்டேன்க்கா, அவரும் என்னை ஏமாத்த மாட்டாரு.
ஆ அவரு உன்னை ஏமாத்த மாட்டாரா?
நாங்க இருவரும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறோம்.
ஆ ஒருவேளை ஒருவேளை உன்னை கை விட்டுட்டா?
அதனால நான் செத்துடுவேன்.
ஆஹா, இப்ப மட்டும் நான் செத்துறேன் பாக்கலாம்.
ஆமா அக்கா அவர் எப்ப செத்துட்டேன்னு சொல்றாரோ அப்பவே நான் செத்துடுறேன்.
ஆ, அந்த அளவு டீப்பா நீங்க லவ் பண்றீங்க.
ஆமாக்கா.
ஆஹா. ஏய், நீ எது கோயிலுக்கு போயிருந்த?
அக்கா நல்ல படித்த கணவனா வேணும்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போய் வேண்டிட்டு வந்தக்கா.
என்ன? ஆ, நல்ல
கணவரா வேணும்னு சொல்லிட்டு.
நல்ல படித்த கணவரா வேணும்னு சொல்லிட்டு.
சைலண்ட்.
ஆமாக்கா, இந்த மாதிரி வேண்டாம்க்கா.
ஆஹா, உன்னுடைய உன்னுடைய நல்ல மனசுக்கு நல்ல கணவராவே வருவாங்க.
அதுவும் அப்படியா?
ஆமா, நம்ம மூவரும் ஒன்று சேர்த்துட்டோம்.
ஆமா, உயர்த்த
நம்ம கூட வர வேண்டிய வேண்டாம் யாரோ.
அடி லூசு பண்ணு லூசு பண்ணு லூசு பண்ணு, இந்த லூசு பையன் உன் மேல தான் லூசா சுத்துறான். லூசு பண்ணு லூசு பண்ணு லூசு பண்ணு, இந்த லூசு பையன் உன் மேல தான் லூசா சுத்துறான்.
காதல் வராதா, காதல் வராதா, காதல் வராதா, காதல் வராதா, கண்ணே என்ன உனக்கு
லூசு பண்ணு லூசு பண்ணு லூசு பண்ணு, இந்த லூசு பையன் உன் மேல தான் லூசா சுத்துறான். அவன் லூசா சுத்துறான்.
ஏன்னா அவங்க வேள்வி அம்மா வந்தாங்க, எங்க தான் போறாங்க எங்க தான் வராங்க ஒண்ணுமே புரியலையே.
ஏய், கை தப்பாதடா, கை தப்பாதடா, கையடுறா, கையடுறா, கையடுறா நாயே.
நீ சாப்பிடுறியா?
டேய், எனக்கு அதெல்லாம் தெரியாதடா.
போய் சாப்பிடுறியா? போய் சப்பு
டேய், சப்பனா என்னடா வருது? கை சப்பின்னு கிடக்குற. டேய், வரு வரேன்டா.
பாச்சி வரும்.
டேய், பல்லு பத்த கம்னாட்டி.
ஏய், நீ சாப்பிடுறியாடி?
ஏண்டா அறிவு?
நீ சாப்பிடுறியா?
ஏய் என்னத்த ஆச்சி கையறக்கு பல்லு மழை போடுண்டா.
நான் சாப்பிடி சசி பார் பாச்சி வரும்.
ஏண்டா அறிவு?
நானே அடி போட்டு தேவடியா.
ஏய், யாரடா என்ன வார்த்தை கேக்குற?
ஏண்டா எல்லாரும் சின்ன சின்ன வயசுல கை சப்பின்னு இருப்பாங்க, இந்த வயசுல ஏண்டா கை சப்பினே இருக்கு?
ஆ, சின்ன வயசுல அம்மா பிடிபால் போட்டி எப்படி பண்ணி விடுறாங்க?
சைலண்ட்.
எப்படி எப்படி எப்படி
ஏய், லப்பர்னு சொல்லி அறிவு கெட்டவனே.
எப்படி எப்படி
டேய் லப்பர். டேய் பல்லு பத்த கமடாட்டி லப்பர்.
எனக்கு தெரியும் சும்மாரி தேவடியா.
ஏய், என்னடா வார்த்தை இது?
என்னடா?
என்ன சின்ன வயசுல அம்மா பிடிபால் போட்டு போட்டாங்க பாரு மாட்டுங்க.
ஆமா.
அப்ப சபினா அதே ஞாபகத்தில் சபிங்கிற.
அட பாவி, ஏண்டா அறிவு? சரி ஆகட்டும், எங்கடா போயிருந்தே?
நானா புடவை போயிருந்தேன்.
ஏய், நீ புடக போயிட்டா அரண்மனை என்னடா புடக போன?
முசரவாக்க ஊராட்சி மன்ற தலைவர் நாத்து புடவை போயிருந்தேன்.
டேய், ஊராட்சி மன்ற தலைவர் நாத்து புடக போயிட்டா அரண்மனை இருக்கிற வேலை யாருடா செய்யறது?
இருக்காரே முண்டாட்டி
யாருடா உன் பொண்டாட்டி? உன் பொண்டாட்டி பேர் என்னடா?
வீர்சிம்மா
டேய் இருச்சம்மா. டேய் அறிவு
வீர்ச்சம்மா
அட டேய்,
கெட்டவனே, இருச்சம்மா.
சும்மா இருந்துச்சு எப்படியா?
ஏய் என்னடா வார்த்தை இது?
என் முன்னாடி கூட வரலையா?
உன் பொண்டாட்டி வரலடா.
மடுவா rascal bloody nonsense idiot bloody fucker bloody bloody fool.
டேய் யாரு என்ன வார்த்தை கேக்குற?
எனக்கு என் முண்டாட்டிக்கு சண்டை, பத்து இருக்கிற திமிரில் சண்டை போடுறான்.
உனக்கும் உன் பொண்டாட்டிக்கு சண்டை. சொத்து இருக்கிற திமிர்ல என்னடா
காலைல எனக்கு வந்துடுச்சு
என்னதுடா
வந்துச்சு?
கோபம்.
அப்படி சொல்லு.
யாருக்குன்னு உங்க அம்மால நாலு காட்டு காட்டினேன்.
என்ன நாலு காட்டு காட்டின? உன் பொண்டாட்டி அடிச்சேன்னு சொல்லுடா.
ஏமா என் மொண்டாட்டி அடிச்சேன்.
ஆ
நீட்டா அடி வாங்கிட்டு மோரோடு ஓடுறான்.
இல்லடா எப்பா, தயிரோடு வர்றா அப்படி சொல்லு.
அதான் குயம நட்டி நயிறு ஓடுறான். ஆ ஒன்றும் இல்லை, எங்க எங்கடி போறேன்னு கேட்டா எங்க ஆத்தா வீட்டுக்கு போறோம் அப்படிங்கிறான்.
ஆ அப்படியா?
சரி ஆத்தா வீட்டுக்கா போறேன், இருக்கிற சொத்துல பங்கு வாங்கி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டேன்.
ஆ ஏண்டா மாமியார் வீட்டு சொத்தை பங்கு போட உன்ன மாதிரி எத்தனை பேரடா கிளம்பி வந்திருக்கீங்க?
புள்ள இல்லாத சொத்து.
அப்ப உனக்கு தான்
ஆ நீட்டா போய் எங்க அப்பா அப்பா சொத்தெல்லாம் வச்சுட்டு வயசான காலத்துல செய்ய போறேன்.
என்ன செய்ய போற?
கொஞ்சம் போது பங்கு கொடுத்தனா எங்க வீட்டுக்காரர் பயிர் வைப்பாரு.
ஆமாண்டா, இங்க பத்து ஏக்கரா நிலம் இருக்குது. கை பாவனை இப்படி எங்கடா காட்டுற? அப்படி காட்டுற பல்லு பத்த கம்முனாட்டி.
நீ தானே பக்கத்துல இருக்கிற, நீ தானே கேட்டுங்கிறா.
அதான பார்த்தேன்.
நான் உங்கள்கிட்ட கை காட்டி சொன்னேன்.
ஆஹா
அப்படி கேட்டோன்னு இறங்கிட்டாரு வேலை மாமனார்.
என்ன வேலைடா?
என்னடா வேலை?
சொத்தை பிரிச்சுட்டா.
ஆஹா
எப்படி பிரிச்சா?
எப்படிடா பிரிச்சாரு
எப்படி
கிணறு மட்டும் எங்க மாமியாருது.
கிணறு மட்டும்? ஏண்டா இங்க என்ன போரா போட்டு வச்சுக்குது?
என்ன இரநூறு அடி நான் போர் போட்டு வச்சுக்கிற மாதிரி சொல்லிங்கிறியா? ஐயோ ஐயா ஐயா அங்க கிணத்துல கிணத்துல இந்த நிலத்துல கிணறு மட்டும் எங்க மாமியாருது.
ஐயே மூஞ்சி பார்த்தே மூஞ்சி எப்படி அப்படி சொல்லு. ஆ
உங்க மாமியாரு?
மாமியாருது.
கிணத்து உள்ள விடுறாங்க மாதிரி பைப்பு
ஏய் அறிவு, பிவிசி பைப்பு ஃபுட்பால்னு சொல்லுடா.
உள்ள விடுறாங்களே.
அதுதான்டா பிவிசி பைப்பு ஃபுட்பால்னு சொல்லு.
அந்த பைப்பு எங்க மாமனாருது.
ஆ
மாமனாரு
மோட்டரு எங்க
உந்து.
எந்த
சாட்டைய முண்டாட்டி போடு. ஐயா
கமனாட்டி.
அடிச்சு அடியில் அப்படியே புடிங்கி சரி பாவி. ஐயா ஐயா
டேய் வயிற்றுக்கு என்னடா துரு தொலைச்ச? ஒரே துரு வீசுது.
நீ அடிக்க அடிக்க அது புடுங்குது. ஐயா
டேய்
நாத்தாடி மட்டும் நூறு முறை சொல்லாத.
ஏண்டா
டர்ன்னு வரத்துல நாத்தடிக்காத.
நாத்தடிக்காதே?
கும்பல்ல உட்காந்து புஷ்கொன்றான் பாரு.
டேய் ஐயையோ, இவன் சளி தின்றாண்டி, இவன் சளி தின்றாண்டி, இவன் சளி தின்றாண்டி.
ஐயோ, ஏண்டா அறிவு, எல்லாரும் சளி சிந்தி கீழே தான் போடுவாங்க, நீ ஏண்டா வாய் வழியா போட்டுக்கிற?
ஏய் எருது என்னது?
மின்சாரம்
சாரோ
எங்கேயோ தயாராவது நெய்வேல தயாராகிற கண்டு இங்க வந்து எப்படி எருது?
நெய்வேலியில எப்படி?
மனிதனுடைய மூளை ஆராய்ச்சினாலே மனிதனுக்கு மூளை வேலை செய்ய செய்ய இந்த மூளையானது கரைந்து ஓலையாக வெளியே வருகிறது.
ஆ
அதை சிந்தி சிந்தி கதை போட்டு விட்டால் மண்டியிலே மனிதனுக்கு மூளை இருக்குமா?
கண்டிப்பா இருக்காதுடா.
அதனால் சளியை சிந்தி வாழ்வை அனுப்பினால் மண்டியிலே லோடாகி மனிதனுக்கு மூளை வேலை செய்கிறது. இதுதான் என் உடலிலே வளரும் டால்டா.
டேய் அறிவு, நான் உன்னை என்னமோ ஏதோ நினைச்சேன், ஆனா உனக்கு இருக்குடா மூளை.
ஆ என்னது வயிற்று சோறு துன்றேன்,
அப்ப நாங்கெல்லாம்
ஏய் அப்ப நாங்களா என்னடா?
பீ துன்றேன், பீ துன்றேன்.
பிரியாணி பிரியாணி.
பிரியாணி அப்படி சொல்லு.
ஏண்டா அறிவு, நீ படிச்சிருந்தா உனக்கு அறிவு இருக்கும்.
ஏய் பொட்டுக்கிண்டி போவி
என்னடா படிச்சிருக்க?
என்னடா படிச்சுக்கிறேன்?
நானா போச்சுக்கிறேன்.
ஏய்
டேய், ஆ முதல் அக்கு வரை படிச்சுக்கிறேன்னு தெளிவா சொல்லுடா. டே பல்லு பத்த கமநாட்டு.
சும்மாரி தேவடியா வாய பண்ண மாட்டேன்.
ஏய்
ஆ ஓ ஆ ஒரு கேள்வி பட்டு பட்டுன்னு டக்கு டக்குன்னு கேளு.
ஏண்டா அறிவு, நீ படிச்சிருக்கன்னு சொல்லல, நான் உன்னை ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டுமா? ஆமாண்டா. ஏண்டா அறிவு, திருக்குறள் எழுதியவர் யார்?
ஆ சாலமன் பாப்பையா.
டேய்
ஆ
டேய் அட பல்லு பத்த பையா, பாப்படா பாப்ப, பத்து மணி மேல கொட்டா பேர் தானே வந்து பாக்குற.
ஆ சரி கேள்வி தேவடியா.
ஏண்டா அறிவு, நீ என்னடா பதில் சொன்ன?
என்ன கேள்வி கேட்ட?
திருக்குறள் எழுதியவர் யாருன்னு கேட்டேன்.
சாலமன் பாப்பையா.
அப்படியே நான் அந்த பையனை கூப்பிட்டு கேட்கலாம்.
எங்க தம்பி கூட்டு கேட்டு பாரு.
டேய் தம்பி,
கூடியா
வரா ஒரு போய் வச்சு கிடக்குற பைத்தியம். தம்பி கேச்சுவாடா, ஏஞ்சி வா, ஏஞ்சி வா குட்டி, ஒண்ணும் இல்ல, பயப்படாத வா.
ஏய் என் மங்காளி வர போறியா?
பேர் என்ன?
பாரியா என் மங்காளி கூட்டம் டக்குனு மேடம் மேல வரவேன். சிங்க குட்டியா என் மங்காளி. ஏய் அடா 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 அடா, பிள்ளை என்றால் தில்ல விடா பிள்ளை,
பேர் என்ன?
ஏய் இது அல்லவா பிள்ளை,
ஏய்
இது அல்லவா பிள்ளை.
அதான பார்த்தேன்.
தெளிவா சொல்லுடா.
பெருமையா தாண்டி பேசுகிற தேவடியா.
ஏய்
கேளு.
தம்பி,
ஏண்டா தம்பி, உன் பேர் என்னப்பா? டேய் யோகேஸ்வரன்.
லோகேஸ்வரன் வேற அமகலமா விஷயங்கிறான் ஐயா.
ஆமாண்டா. தம்பி, நீ எத்தனாம் வகுப்பு படிக்கிற? டேய்
ஏழாம் வகுப்பு.
ஆமாண்டா.
ஆளை பார்த்து இடம் போடக்கூடாது.
வேற?
ஆமாம்,
ஏய் புத்திடா,
ஏய்
புத்தி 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 புத்தி.
தெளிவா சொல்லு.
ஆ ஆ ஆ சரிடி தேவடியா கம்மரி.
மொட்டை மொட்டையா பேச பட்டை பட்டையா கொடுப்பேன். ஏய் தம்பி, திருக்குறள் எழுதியவர் யார்? சத்தமா சொல்லு.
ஆ.
நாலு அடி அவனை காட்டு காட்டு காட்டு.
மேல தெரியும். ஆ போடுவா.
போடு.
ஐயா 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 ஐயா.